Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. நான் இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ எதுவும் போடல. இது வந்து எனக்கு தெரிஞ்சது உங்கள் கூட வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நாளைக்கு வந்து ஆடிப்பெருக்கு இல்லையா, அப்போ வந்து தாலி கயிறு நம்ம மாற்றுவோம் இல்லையா. இந்த வாட்டி மறுநாள் அமாவாசை வர்றதுனாலையும் சகுனிக்கரணம் அதில் வர்றதுனாலையும் தாலி கயிறை மாற்ற வேண்டான்னு சொல்கிறாங்கங்க. அமாவாசை முடிஞ்சு அதுக்கப்புறம் வரும் இல்லையா வளர்பிறை திதி, அதில் ஒரு நல்ல நாளில் பார்த்து மாற்றிக்கலாம். ஏன் மாற்ற வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா, கஷ்டம் ஏதாவது சண்டை சச்சரவு வீட்டில் வந்து வரும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் வந்து வளர்பிறையிலேயே மாற்றுங்க. இல்லை உங்கள் பக்கம்லாம் இல்லை இது பிரச்சனை இல்லைன்னா உங்கள் வழக்கப்படி எதுவோ அதை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும் இது வந்து காவேரி தாய்க்காக நம்ம செய்கிறோம். நல்ல விசேஷம். தாலி பெருக்கிறதுலேருந்து கன்னி பெண்கள் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு எல்லாமே செய்வாங்க. அப்போ ஏற்பட்ட நல்ல நாளில் கொஞ்சம் பார்த்து உஷாராகவே செஞ்சுக்கங்க. ஏ நம்ம காதில் ஒன்று விழுந்துருச்சு, அதை வந்து ஷேர் பண்ணுவோமே அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படின்னா இதுவும் நல்ல விஷயந்தான். இதுவும் சொன்னாங்க எங்கள் வீட்டு பெரியவங்க சொன்னது தான். கல் உப்பு ஒரு பாத்திரத்தில் போட்டு கிராம்பு ஒரு ஏழை வந்து அதில் இப்படி வச்சுருங்க. அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் இந்த உப்பை போட்டு வீட்டை கழுவி விட்டுறலாம். இது வந்து எங்கள் வீட்டில் செய்கிறது தாங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.